Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் புட்டிக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, எஸ், நான் வியர் பண்ணியிருக்க office wear, daily wear, function wear, இந்த மாதிரி எந்த ஒரு இதுக்குமே நம்ம போட்டு போகிற மாதிரியான ஒரு நார்மல் வியர் குர்த்திஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த குர்த்திஸ் மாடல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சில்க் காட்டன் மெட்டீரியல் வந்து ரொம்ப வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட நெக் பேட்டர்ன் வந்து யோக் பார்ட் இந்த மாதிரியான ஒரு டிசைனும் ப்ளஸ் எம்ப்ராய்டரி வச்ச ஒரு மாடல், ப்ளஸ் இப்போ நியூ மாடல் அரைவலாக இருக்குது. அந்த மாதிரியான சில பேட்டர்ன்ஸ் மாடல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீசாய் பொட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் காட்டும். இந்த வீடியோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோஸ்க்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு red colour, red orange. Wow, super. சிம்பிளா நீட்டா ஒரு நல்ல ஒரு லுக்கான மாடல். இந்த யோக் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல வந்து இந்த கலர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா S to XXL வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. S to XXL, S, M, L, XL, XXL, S 36, M 38, L 40, XL 42, XXL 44. So அந்த சைஸ் மெஷர்மெண்ட் சைஸில் தான் இந்த கிளாத், இந்த சுடிதார் எல்லாமே இருக்கும். Tops. Okay, first colour red orange. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம குரூப்லையுமே நம்ம அப்டேட் பண்ணுவோம், அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ குரூப்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நம்மளோட குரூப் லிங்க் இருக்கு. ஸோ குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணி இந்த இமேஜஸ் அனுப்பி அவைலபிள் செக் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் நம்ம பார்க்க போற கலர் வந்து பாட்டில் கிரீன் கலர். இதோட யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக சிம்பிளா நல்ல ஒரு லுக்கான டிசைன்ல இருக்கும். இதோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 350. இது வந்து பியூர் சில்க் காட்டன் மெட்டீரியல். போட யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்ல அழகான ஒரு கலர் மெட்டீரியல் எல்லாமே. எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட், ஸோ அட்டகாசமா இருக்கு. S to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஒரு ஆஃப் ஒயிட் கலர். ஒரு ஹாஃப் ஒயிட், இந்த கேரளா சாரி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு colour, half white. Just screenshot இருக்கு. வாவ், ஃபேவரட் பிளாக் கலர், செம்ம கலர், செம்ம கலரு. இந்த சாண்டல் வித் கோல்டன் கலருக்கு பிளாக் செம்ம அட்ராக்டிவான ஒரு காம்பினேஷனா இருக்கு. ஸோ S to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. சீக்கிரம் உங்களோட கலர், உங்களோட ஃபேவரட் கலர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இமேஜ் கூட பார்த்து நீங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இதுவும் pure white colour, half white, pure white ரெண்டுமே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டிசைன் மாடலாம் மாடலே டோட்டலாக சேஞ்ச், வேற செம்ம. இந்த மாதிரியான ஒரு மாடல் டிசைன் நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா இப்போ என்னன்னு தெரியல, பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேங்கோ எல்லோ கலர்ல இந்த மாதிரி ஜரி ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு design. Branded 799 tag price, but நம்மள்ட்ட ஜஸ்ட் 350 ஒன்லி. சூப்பரான மாடல், அட்டகாசமான மாடல். ஒரு யோக் பார்ட்ல ஒரு குட்டி இந்த மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்து இங்க வந்து பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இதோட view. Back 3/4 hand, side cut kurti. இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. S to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்கு. கேமராக்கு கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட் ஆகுது, பட் இது வந்து ரொம்ப டார்க்கா இருக்கு. Maroon colour.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலர் நேவி ப்ளூ கலர். செம்ம அழகான கலர், பா செம்மையா இருக்கு. ஜஸ்ட் 350 மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க சூப்பராக இருக்கு. இதில் எல்லா மாடல் டிசைன் எல்லாமே செம்ம அட்டகாசமாக இருக்கு. எஸ் வந்து பார்த்தீங்கன்னா 36, எம் பார்த்தீங்க அப்படின்னா 40, 38, L 40, XL 42, XXL 44. So இதுவுமே ஒரு நல்ல டார்க் கலர் தான். டார்க்கான ஒரு ரெட்டு, மெரூன் கலர்னு கூட சொல்லலாம். இந்த இது வந்து ஒரு எம்ப்ராய்டரிங் வச்ச மாதிரியான ஒரு யோக் பாட்டு. இதுவுமே 350. லைட் கிரீன்ல டார்க் கிரீன் வித் கோல்டன் கலர்ல வந்திருக்கு. பிஸ்தா கிரீன் கலர் ஒயிட் கலர்ல லைட் சாண்டல் கலர்ல இந்த மாதிரி யோக் பார்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு yoke part. Just 350. Customer வந்து ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட நேமை ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட phone number, full address, pincode நம்பரோட நீங்க எங்களுக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்பதான் உங்களோட ஆர்டர் நாங்கள் புக் பண்ண முடியும். அதே மாதிரி பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு கொடுத்து உங்க அட்ரஸ் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர் உங்களுக்கு பிளேஸ் ஆயிடும், உங்களுக்கு புக் ஆயிடும். நான் தானே ஃபர்ஸ்ட் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கிளாஷஸ் வந்து உங்களுக்கு அப்போ வராது. ஓகே, நீங்க அவைலபிள் செக் பண்ணி அவைலபிள் சொல்லிட்டா உடனே நீங்க பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நாங்கள் புக் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து நான் காலையில கேட்டேன், நீங்க அதுக்குள்ள நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, அந்த மாதிரியான ஒரு இதை வந்து நீங்க டக்குன்னு ஒரு பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி எடுத்து வச்சிருவோம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்டான கலர் தான். இதுவும் இதோட யோக் பாட்டு இந்த மாதிரி இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப். ரெட் கலர். இதோட யோக் பார்ட் பாத்தீங்கன்னாலும் இந்த மாதிரியான ஒரு யோக் பார்ட். கிளாத் ஃபேப்ரிக் பாத்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ண செம்மையான fabric, rayon material, full rayon. So உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கோ வியர் பண்றதுக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை. இது ஒரு ஆஃப் சாண்டல் கலர் இல்ல ஒரு மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் ரெட் கலர்ல ஒரு மாதிரி எம்ப்ராய்டரிங் டிசைன் கொடுத்து ஒரு யோக் பார்ட் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஜஸ்ட் ராணி பிங்க் கலர்ல இந்த மாதிரியான ஒரு யோக் பார்ட். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நம்மளோட குரூப்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்க லிங்கை யூஸ் பண்ணி நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி S to XXL வரைக்குமே நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. 3 குர்த்திஸ்க்கு மேலே நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு all over India free shipping கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குர்த்தி வந்தோட ரேட் வந்து 350. அபவ் 5 குர்த்திக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து 330. ஸோ அபவ் 530, அபவ் 5 குர்த்திஸ்க்கு மேலே நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 330. ஸோ உங்களோட குர்த்திஸ் உங்களுக்கு பிடிச்சி ஓகே, அடுத்து வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.